கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் ரோட்டரி சங்கம் சார்பில் 22வது பணியேற்பு விழா மணிமகால் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் தலைமை விருந்தினராக மேனாள் ரோட்டரி மாவட்ட ஆளுநர் ரமேஷ் பாபு கலந்து கொண்டார். உதவி ஆளுநர் எழில் சிவா முன்னிலை வகித்தார். அதனையடுத்து 2025-26 ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். புதிய தலைவராக அல்போன்ஸ் ஆரோக்கியராஜ், செயலாளர் கௌதமன், பொருளாளர் ஜவஹர் ஆகியோர் பதவியேற்றனர். அவர்களுக்கு மேனாள் ரோட்டரி மாவட்ட ஆளுநர் ரமேஷ் பாபு, உதவி ஆளுநர் எழில் சிவா ஆகியோர் பதவி பிரமாணம் செய்து வைத்தனர். இதனையடுத்து காட்டுமன்னார்கோவில் அரசு மருத்துவமனைக்கு 2 பெரிய பீரோக்கள் வழங்கப்பட்டது. அதுபோல் காட்டுமன்னார்கோவில் மின் வாரியத்திற்கும் ஆயக்குடி அரசு சுகாதார நிலையத்திற்கும் தண்ணீர் சுத்திகரிப்பு இயந்திரம், முட்டம் மின் வாரியத்திற்கு சிசிடிவி கேமரா, பெண்களுக்கு தையல் இயந்திரங்கள், சாலையோர வியாபாரிகளுக்கு நிழல் குடை போன்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். உதவி ஆளுநர் எழில் சிவா ரூபாய் 86,000 போலியோ ஒழிப்பு நிதியை போலியோ சேர்மன் ரவிச்சந்திரனிடம் வழங்கினார். தலைவர் அல்போன்ஸ் ஆரோக்கியராஜ் ரூபாய் 10,000 வழங்கினார். முடிவில் எழில் முருகன் நன்றி உரை ஆற்றினார். இதில் உடனடி தலைவர் ஜாகிர் உசேன், தலைவர் தேர்வு சேவியர், துணைத் தலைவர் அருள்முதன், துணை செயலாளர் செந்தில்குமார், பணிகாவத்து தாமோதரன் மற்றும் சங்க ஆலோசகர்கள், சங்க குழு தலைவர்கள், சங்க உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.